எல்லாருக்கும் எவ்வாறு கொடுக்க போறாரு? விரயத்துல வந்துட்டாரு, நம்மளுக்கு செலவீனங்கள் அதிகரிக்குன்னா நாம் என்னென்ன தேவையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது எதிரானா பனிரெண்டு, இரண்டும் பனிரெண்டு. நமது வலதுகை எப்படியோ இடதுகை அப்படியே. பார்க்கின்ற இடத்தில் இருந்து வந்த சஞ்சலங்களை விலக வைப்பார். இப்போ ஒரு மனிதனுடைய தன்மையிலே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல நம்மளுக்கு மார்ச் மாதம் வரப்போறாரு சனி பகவான். இடம் பெயர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார்னா சொத்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கான அமைப்பை கொடுப்பார். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயம் என்று சொல்றோம் இல்லை, விரயம் மட்டுமல்லவா நம்மளுடைய சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அங்குதான் பெறுது. ஐயா எனக்கு எந்த சுகமும் கிடைக்கல, ஒரு மனுஷனுக்கு தொய்வான நிலைமையிலே வாழ்ந்துட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆரம்ப நிலை கல்வியில் இருக்கக்கூடிய கலங்க காலமெல்லாம் இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஓரளவுக்கு உன்னதமான அமைப்பு. பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்து அவர் பாகத்தை நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு என்பது ஒரு மனுஷனுக்கு ருண ரோக சத்ரு ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை, ஒரு மனுஷனுக்கு வெற்றி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அந்த வெற்றி உபஜய ஸ்தானமாகவும் மாறுது. இவருடைய பார்வையால் இதுவரைக்கும் இருந்து வந்த கடுமையான தாக்கத்தை நோய் நொடிகள் ஏதேனும் நாம் அகப்பட்டிருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான சனிப்பெயர்ச்சியாக அமையப் போகின்றது. இந்த நேரமே ஆறு மாதத்துக்கு முன்னமே அவருக்கான கிரகம் பயிற்சி நடைபெறும் பொழுதெல்லாம் அவருடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக உருவாகும். கிரகங்களுடைய ஒளித்தன்மை தான், ஒளி அமைப்புல தான் ஜோதிடமே. இதை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களுடைய அமைப்பு மூன்றாம் பார்வையாக நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறது மிகவும் உன்னதமான அமைப்பு. நானே எத்தனையோ முறை கேட்டிருக்கேன், நானே கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். இதிலிருந்து மீட்டெடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த பாகப்பிரிவினை பண்ணியாவது கொடுத்தா கூட நான் அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மேஷராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி உன்னதமான அமைப்பினை பெற்றுத்தரும். விக்னேஸ்வராய நமகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, அதாவது மூன்றாம் மாதம் என்று சொல்லுகின்ற ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்றது. அதாவது பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது முதல் சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி.
நம் சனிப்பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்தகன், அதாவது கர்மகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, ஒருவருக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தையும் மனிதன் வாழுகின்ற பிறப்பில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது, அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர் யாரானா சனி பகவான். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை விழுந்தவர் இல்லை என்று ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, கணவன் மனைவி ஒன்றுவர் இருவருமே சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா முப்பது ஆண்டுகள் பெரிய மகத்துவம். அந்த மகத்துவத்தை யாரா கொடுக்குறாருன்னா சனி பகவான் ஒருவர் தான். நவ கோள்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய, அதாவது எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை பெற்றவர். பெரிய, அதாவது ஏழ்மையா இருக்கிறவனையும் உயர்ந்த இடத்துக்கு செல்ல வைப்பதும் அவரே, உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை தாழ்மையான இடத்துக்கும் இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை பெறுவது யாரானா சனி பகவான் ஒருவரே. அவர் இல்லாவிடில் இந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா என்பது நிகழவே நிகழாது. நாம் பிறக்கின்ற பிறப்பும் நிகழாது. அனைத்து கிரகங்களும் கொடுக்கின்ற பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் உன்னதமாகவும் ஆணித்தனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த மகா சனிப்பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷ ராசி நேயர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உன்னதமான அமைப்பு என்று சொல்லக்கூடிய இடத்துல கும்ப ராசியில வீட்டிருக்கார். இதுக்கு முன்ன அவர் வீட்டிருக்கக்கூடிய இடம் கும்பராசியில வீட்டிருந்த சனி பகவான் இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது என்று சொல்லக்கூடிய தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கே பனிரெண்டாம் இடம், நம்மளுக்கும் அதே இது பனிரெண்டு தான். அதாவது மேஷம்தான் முதல் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி. காலத்தின் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதால் அந்த பனிரெண்டாம் இடத்துக்கு செல்லக்கூடிய விரயம் என்று சொல்றோம் இல்லை, அயனம் சயனம் போகம் அதுவும் இல்லாமல் இதில் மறைக்கப்பட்டவை நிறைய. ஜோதிடம் என்பதே மறைக்கப்பட்டதான். எல்லாருக்கும் எவ்வாறு கொடுக்க போறாரு, விரயத்துல வந்துட்டாரு, நம்மளுக்கு செலவீனங்கள் அதிகரிக்குன்னா நாம் என்னென்ன தேவையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது எதிரானா பனிரெண்டு. இரண்டும் பனிரெண்டு. நமது வலதுகை எப்படியோ இடதுகை அப்படியே. ஒரு மனிதன் வலது கையில் செய்யக்கூடிய வருமானம் எவ்வாறு இருக்குமோ அதே போல்தான் இடது பாகத்தில் இருந்து எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பும் பெறுகின்றது. இப்போ நாம் பல லட்சம் சம்பாதிக்கிறோம்னா அந்த சம்பாதிக்கிற ரூபாவை நாம் எடுத்து எல்லாருக்கிட்டையும் சொல்றோமா? கிடையாது. அந்த அமைப்பை பெறுவது எதிரான பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள் என்று ஏன் கொடுத்தாங்க? எட்டு ஆறு பனிரெண்டு எல்லாமே அதை தான் கொடுத்துருக்கோம். ஆறு எட்டு பனிரெண்டு எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் என்று சொன்னோம். அங்கே மறைக்கப்பட்டது உன்னதமான அமைப்புகளும் அந்தரங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுவது அந்த பனிரெண்டு.
ஒரு மனிதன் உறவு கொள்கிறானா அதை நேரடியாகவா உறவு கொள்ள முடியும்? மறைவு ஸ்தானத்துல ஒரு அறைக்குள் இருந்துதான் கணவன் மனைவியாக இருந்தாலும் உறவு கொள்ள வேண்டும். அந்த அயன சயன போகம் என்று சொல்றோம் இல்லை, ஒரு மனுஷனுக்கு இன்பம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடமாக இந்த அயன சயன போகத்தை கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல சனி பகவான் வந்தால் அந்த இடம் இவருடைய தன்மை என்னன்னு முதல்ல பார்த்துக்கணும். அவர் நின்ற இடத்தை விருத்தி செய்து விட்டு செல்வார். பார்க்கின்ற இடத்தில் இருந்து வந்த சஞ்சலங்களை விலக வைப்பார். இப்போ ஒரு மனிதனுடைய தன்மையிலே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல நம்மளுக்கு மார்ச் மாதம் வரப்போறாரு சனி பகவான். இடம் பெயர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார்னா சொத்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கான அமைப்பை கொடுப்பார். இது வரைக்கும் நம்மளுக்கு சொத்துக்கள் இல்லை, எனக்கு சொத்தே கிடையாதுன்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா சொத்தை வாங்கி வச்சிருப்பார் நேரம். அவங்க பேர்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குற காலமா வரும். அதுவும் இல்லாமல் முதல் சனி, இரண்டாம் சனி, மூன்றாம் சனி என்று சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை தரத்துல மூன்று விதமாக பிரிக்கின்றனர் சனி பகவான். ஆரம்ப நிலை செல்வை சற்று கடுமையான தாக்கத்தை கொடுப்பாரு, நீங்க தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் இடம் செல்வியை உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பினை பெற்று தருவார். மூன்றாம் சனி இறைப்பன், அதாவது இறை நாட்டத்தோடு இறைவனடி திருவடி செல்ல வேண்டும் என்றக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த மூன்று பாகத்தையும் கடக்கிறது பெரிய விஷயம். நாம ரெண்டு பாகம் தாண்டுவதே பெரிய கம் கம்ப்ளீட்மெண்ட்னு சொல்றோம் இல்லை, அதெல்லாம் பெரிய விஷயமாக தான் இருக்கும். இந்த காலத்தை மேஷராசியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நாம் விதிமும் விரிவாக்கமாக சொல்லணும்னா வருகின்ற சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமா அமையுமா அமையாதா, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குமா கொடுக்காதா? ஒரு மனுஷனுடைய தன்மை எதில் பார்க்குறாங்கன்னா சனி பகவானுடைய தன்மையை வைத்து தான் ஜோதிடர்கள் ஆராய்ந்து எடுக்கிறாங்க. ஏன் காரணம்னா அவர் எங்கே அமர்ந்திருக்கார், எந்த இடத்தை பார்க்குறாரு, எந்த இடத்துல அமர்ந்திருந்து அதுக்கான பலாபலனை கொடுக்குறான்னு பார்க்குறாங்க. பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயம் என்று சொல்றோம் இல்லை, விரயம் மட்டுமல்லவா நம்மளுடைய சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அங்குதான் பெறுது. ஐயா எனக்கு எந்த சுகமும் கிடைக்கல, ஒரு மனுஷனுக்கு தொய்வான நிலைமையிலே வாழ்ந்துட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆரம்ப நிலை கல்வியில் இருக்கக்கூடிய கலம் காலமெல்லாம் இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஓரளவுக்கு உன்னதமான அமைப்பு. நான் வெளியூர்ல போயிட்டு படிக்க போறேன், வெளிநாட்டுல போய் படிக்க போறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு இது உன்னதமான அமைப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். முதல்ல முற்றிலுமே ஒரு பிரச்சனையிலிருந்து நாம விடுபடக்கூடிய காலம்னா கல்வி சார்ந்த முதல் அதான் சொல்றேன், கல்வி செல்வம் பின் வீரம் என்று கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கல்வி செல்வம் வீரமாக நாம பிரிச்சுக்கலாம். வேலை வாய்ப்புகள் என்று சொல்ற மாதிரி நான் வெளியூர்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன் ஐயா, நம்மளுக்கு இந்த விரயச்சனி எவ்வாறு இருக்குன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை தரும். பனிரெண்டு என்பது வெளிநாடு வெளியூர் பயணங்கள். இதெல்லாம் வந்து மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நான் வெளியூர்ல போய் வேலை செய்ய போறேன். ஏன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆதிக்கத்துக்குட்பட்டு வருகின்றனர்.
செவ்வாய் தான் அவருக்கான ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. அதுல மேஷத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகை இதை மூன்று நட்சத்திரங்களை பாகுபாடு என்று சொல்ற மாதிரி கிருத்திகை ஒரு பாதம் மட்டுமே இருக்குது இதுல. மீதி மூன்று பாதங்கள் ரிஷபத்தில் அமர்வதாலையும் இந்த மேஷராசிக்காரங்க எவ்வாறு இந்த நிலைமையிலிருந்து விடுபட போறாங்க, இந்த சனிப்பெயர்ச்சிலிருந்து எவ்வாறு விடுபட போறாங்க? ஏன்னா ஒரு கோள்களை வைத்து மட்டும் நாம் பலாபலன் கூற முடியாது. மற்ற கிரகங்களுடைய தன்மையும் இவர் அமர்ந்திருக்கும் இடத்துடைய தன்மையும் வச்சுதான் நாம சொல்ல முடியும். பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்து அவர் பாகத்தை நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு என்பது ஒரு மனுஷனுக்கு ருண ரோக சத்ரு ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு வெற்றி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது வெற்றி உபஜய ஸ்தானமாகவும் மாறுது. இவருடைய பார்வையால் இதுவரைக்கும் இருந்து வந்த கடுமையான தாக்கத்தை நோய் நொடிகள் ஏதேனும் நாம் அகப்பட்டிருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான சனிப்பெயர்ச்சியாக அமையப் போகின்றது. ஏன்னா நேரடி பார்வை சமசப்தமும் பார்வை, எல்லாருக்கும் ஏழாம் பார்வை என்பது உண்டு. எல்லா எல்லா நவ கிரகங்களில் இந்த ஏழு கிரகங்களுக்கான அமைப்பை ஏழாம் பார்வை கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும், அதாவது சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், இவங்களுக்கெல்லாம் மூணு பேருக்கும் சிறப்பு பார்வை உண்டு. இந்த சிறப்பு பார்வை எந்தெந்த இடத்துல பதியுதுன்னு பார்த்தோன்னா, இவர் சனியோட பார்வை என்று சொல்லக்கூடிய முதல் மூன்றாம் பார்வையாக நம்ம ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தின் மேல் விழுகின்றது. ஓரளவுக்கு இதுவரைக்கும் வருமானம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பார்வையால் அவர் பார்க்கின்ற பார்வை மிகவும் உன்னதமான அமைப்பினை பெற்றுத்தரும். ஐயா, வரவு வந்து கொண்டே இருக்கும் சுவாமி, கேட்ட இடத்துல கிடைக்கும் சுவாமி. கண்டிப்பாக உன்னதமான அமைப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரம். தொழில் சார்ந்த விஷயத்துல நாம முன்னெடுக்க போறோம் அப்படின்னா அந்த தொழிலுக்கான அமைப்பை தேடி தரக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுது. ஐயா, நான் எதுவுமே தொழில் செய்யலைங்க, நான் வேலை வாய்ப்பு செய்து கொண்டிருக்கிறேன், ஏதோ ஒரு இடத்துல நான் அடிமை தொழில் செய்து கொண்டு இருக்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்குன்னா, இந்த சனி பெயர்ச்சி சில பேருக்கு மாற்றத்தை கொடுத்து ஒரு உன்னதமான இடத்துக்கு வழிநடத்தி செல்ல போகிறது. ஒரு அன்பு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இதுவரைக்கும் நாம் அடிமையாக இருந்தவர் அனைவருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் நான் சொந்தமா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எண்ணத்தை முதல்ல உருவாக்கி தருவார். இருக்கட்டுங்க, இல்லை நான் வேலையிலே இருந்து கொண்டு அடிஷ்னல் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்ற எண்ணமும் அது கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலம் இந்நேரம் வந்துட்டு இருக்கும். இந்த நேரமே ஆறு மாதத்துக்கு முன்னமே அவருக்கான கிரகம் பயிற்சி நடைபெறும் பொழுதெல்லாம் அவருடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக உருவாகும். கிரகங்களுடைய ஒளித்தன்மை தான், ஒளி அமைப்புல தான் ஜோதிடமே. இதை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களுடைய அமைப்பு மூன்றாம் பார்வையாக நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறது மிகவும் உன்னதமான அமைப்பு. ஏன்னா அந்த இடத்துல கிரகங்கள் வேற எந்த கிரகங்களாக இருந்திருந்தாலும் பிரச்சனை தான். அந்த இடத்துலையும் குரு பகவானும் எட்டு இடம் பெறக்கூடிய காலம் வரதால உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுது.